ஏம்மா நீங்க போயிட்டு எப்பமா வருவீங்க?
ஐயா, நான் போனாதான் என்னன்னு தெரியும். உடனே கிளம்பிடுற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஆனால் உங்கள் பெரியம்மாவை பற்றி தான் உனக்கே தெரியுமே, அதை அனுப்பவே அனுப்பாது, இருங்க இருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். எப்படியும் இருந்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு நேரத்துக்கு நான் சமைச்சு வச்சுட்டேன். அப்புறமேட்டுக்கு உங்கள் மாமா மகாவும் வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் நாங்கள் வீட்டுக்கு. அங்கே போய் இருந்துட்டு அப்படியே நீ பள்ளிக்கூடத்துக்கு போயிரு, சரியா?
அப்பா எதுவும் சொல்ல போறாருமா.
உங்கள் அப்பா சொல்லாமல் இருந்தாதான் ஏன் ஆச்சரியம், சொல்லிக்கிட்டே தான் இருப்பார். அவரெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம ஒன்றுத்தையும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் அவங்க கூப்பிட்றாங்க, கூப்பிடும்போது அவங்க கூட போயிட்டு வர்றதானே ஒரு இது. அதனால் நான் போயிட்டு வரேன். அக்காவும் அம்மாவும் வருவாங்க. நீ உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அங்கே இருந்து அப்படியே போயிடு, சரியா?
அப்பாவுக்கு சாப்பாடு?
அந்த ஆள் தான் கணக்கு போட்டுக்கிட்டு திரியறதில்ல. கடைக்கடையில் எதுவும் சாப்பிடட்டும், இல்லைன்னா வீட்டில் தான் எல்லாம் வாங்கி போட்டிருக்காரு, ஆக்கி சாப்பிடட்டும். இப்பயே வேணா உன்னோட துணிமணியெல்லாம் எடுத்து வச்சினா கூட நான் அப்படியே போகும்போது அவங்க வண்டியில தான் போகிறாங்க, அப்படியே வீட்டில் விட்டுட்டு போயிடுவேன்.
இல்லம்மா, உங்களுக்கு எதுக்கு சேரமோ? இவன் எங்க கிளம்பி நின்னுகிட்டு இருக்கா? சோத்த போடு.
நான் வெளியே போகிறேன், சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க.
வெளியே வா. எங்க?
எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன்.
எதுக்கு? இல்ல எதுக்குன்னு கேக்குறேன்.
பக்கத்து வீட்டில் எங்கள் அக்கா மருமவ இருக்குல்ல, அதனால அவளுக்கு 5 மாதம் நாளாக சாப்பாடு ஆக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதனால கட்டுச்சோறு கட்டி எடுத்துக்கிட்டு அவங்க கூட நான் போகிறேன்.
அப்ப இங்க சமைக்க வைக்கிறதுக்கெல்லாம் ஆளு?
நான் தான் சொல்லிட்டேன்ல வீட்டில் பங்கு பங்குன்னு. அதனால தான் நீங்கள் தான் சமைக்கணும். ஒரு நேரத்துக்கு நான் சமைச்சு வச்சுட்டேன். அதுவும் இல்லாமல் நான் நிரஞ்சனையும் கூட்டிகிட்டு போய் மகா வீட்டில் விட்டுட்டு தான் போகிறேன். உங்களுக்கு எந்த சிரமமும் கிடையாது.
கேரு, என்னை கடுப்பேத்தாத, கம்முன்னு வீட்டுல இரு. சும்மா அதை பண்ணி இதை பண்ணு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
நீங்கள் என்னத்தை வேணாலும் பண்ணுங்க, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. முதல்ல வழியை விடுங்க, நான் போகணும்.
போறியா? அப்படியே போயிரு. மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள காலடி வைக்க கூடாது.
ஆ சரிங்க, வீட்டு வாசல்ல கால் வைக்க மாட்டேன்.
எல்லாம் திமிரு, அம்பட்டும் திமிரு. டேய், நீ எங்கடா போற? எல்லாம் அவ சொல்லி கொடுத்த மாதிரி செய்யறான் பாத்தியா? இதெல்லாம் எங்கிட்ட தான் உருப்பட போதும். இதுங்களுக்கோசரம் நான் கஷ்டப்பட்டு ராத்திரி பகலுமா வீடு வாங்கி வச்சா இதுங்க நமக்கே இங்க இது பண்ணிக்கிட்டு இருக்குதுங்களே.
ஏம்மா, நானும் வரேம்மா உன் கூட. டேய், நான் போனோனே வந்துருவேன்டா. அம்மா, நானும் வரேம்மா. என்னைய கூட்டிட்டு போவா.
கல் நெஞ்சக்காரி கரையிறாளா? நான் வாரேன்னு சொன்னதுக்கே உங்க ஆத்தா கறி விட மாட்டேன்டா. உன்ன மட்டும் என்ன கூட்டிட்டா போவா? கம்மனு இருடா, கெஞ்சிக்கிட்டு இருக்காம.
யோ, நீ வேற ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கியா? கம்முனு இரு, அவனை ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சு வையி. அவன் வேற சாப்பாடு வேற கிண்டுறதுக்கு வர சொல்லிருக்காங்க, நான் வேற போகணும்.
உன் பையன் எங்க நான் சொல்றதெல்லாம் கேக்குறான், நீ சொல்றதான் வேத வாக்கா கேக்குறான். நீ ஏன் என்னமோ பண்ணு.
இங்க பாரு அரவிந்த், நீ வீட்ல இரு, சமத்தா இருந்தேன்னு வச்சுக்க, நான் வரும்போது உனக்கு எல்லாமே வாங்கிட்டு வருவேன், சரியா? ஏம்மா, எனக்கு எதுவுமே வேணாமா, உன் கூடயே வாரேம்மா. டேய், உனக்கு ஒரு வார்த்தையில சொன்னா புரியாதா? படிக்கிறதும் இல்ல, ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு இங்க போறதுக்கு மட்டம் போடுறதுக்கு தானே இப்ப வார வாரேன்னு இருக்க. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? ஐயையோ, அம்மா கண்டுபிடிச்சு போலயே. உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும். உங்க அப்பனோட கம்முனு வீட்டோட கடை. யோ, நீயும் அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருக்காம இவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடு. சாப்பாடுலாம் நான் காலையிலே பொங்கி வச்சுட்டேன். அவனுக்கு ஏதாவது பார்த்து போட்டு கொடு. அதை விட்டுட்டு நீ போட்டுக்கிட்டு படுத்து தூங்கிறாத எங்கிட்டாவது போய்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், போ போ.
யோ, துணியெல்லாம் துவைச்சது பின்னாடி கைத்துல போட்டிருக்கையா, காஞ்சிக்கிட்டு கிடக்குது. வெயில் இருக்கும் போதே அதை காஞ்சோன்னு எடுத்து உள்ள வை. அதை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு கடந்தன்னு வச்சுக்க, சாயந்தரம் பனி இறங்கிரும். அப்புறம் துணியெல்லாம் எடுத்து உள்ள வச்சு அவிச்ச நாத்தம் கணக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
ஐயா ஐயா, இவ ஒருத்திடா இங்க இருந்து நாமக்கலுக்கு போயிட்டு வரதுக்கு இந்த வருத்து வாங்குறா. ஏதாவது பண்ணிக்கிற நீ போ.
போ போனுவ. நான் போயிட்டு வரும்போது இங்க எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கணும். தூக்கி போட்டு உன்னை நான் மிதிக்கணும்.
ஐயா, உனக்கு மட்டும் எல்லாம் தெரியுமா? எனக்கு எல்லாம் தெரியும் போ.
தெரியும் தெரியும்ட்டு இரு. நான் வந்ததுக்கு அப்புறம் நான் யாருன்னு உனக்கு தெரியும். வரேன். அம்மா, என்னடா? அம்மா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாயந்தரம் சீதாக்கா வீட்டுக்கு போலாமா? வீட்ல இருக்கேம்மா. உத வாங்குவ சொல்லிப்புட்டேன். ஒழுங்கா ஓடிரு. அங்கேயும் பீஸ் கட்டி போட்டு இங்கேயும் பீஸ் கட்டிக்கிட்டு உட்கார்ந்திருக்கேன். எனக்கு என்ன தலையெழுத்தா? ஒழுங்கா போயிரு. ஐயோ, எனக்கு போவே பிடிக்கலையே. என்ன கூட்டிட்டு போனா கூட கூட்டிட்டு போக மாட்டேங்குதுங்களே.
ஏ குசுபாண்டி, வீட்டோட கடை சரியா? பசிக்குன்னா சோத்த போட்டு தின்னு. அப்பா கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
எப்பா, நானும் உன் கூட வரேன்ப்பா.
ஏய், நீ அந்த கடைக்கெல்லாம் வரக்கூடாது, ஒழுங்கா வீட்டுல இரு, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
ஐயா, எனக்கு என்ன பண்றதுனே ஒண்ணும் புரியலையே. அப்பாவும் கூட்டிட்டு போக மாட்டேங்குது, அம்மாவும் கூட்டிட்டு போக மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல சீதாக்கா வீட்டுக்கு வேற போகணுமே. அந்த அக்கா வேற ஹோம்வொர்க் கொடுத்துச்சு, படிக்கவும் இல்லையே. அடி அடி அடிக்குது.
நானும் பல வாட்டி சொல்லிட்டு இந்த சின்ன பொண்ணுகிட்ட பூவை எடுத்து தலையில வை தலையில வைன்னு சொன்னா கேட்கறதே இல்ல. சம்மந்தி வீட்டுல இருந்து வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
அத்தை சமயக்கட்டுல இருக்கேன் அத்தை.
சமயக்கட்டுலையா? சமயக்கட்டுல என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. இந்த அருமா வாரேன். சின்ன பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அத்தை வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன் அத்தை.
ஏமா இதெல்லாம் நான் செஞ்சுக்க மாட்டேனா? நீ தான் வந்து செய்யணுமா? கம்முனு போ, எந்திரி.
ஐயோ இல்ல அத்தை, அம்மா வீட்ல இருந்து இன்னைக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வராங்க. அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடுலாம் செய்யணும்னு சொன்னீங்கல்ல, நீங்க ஒரு ஆளா கடந்துட்டு என்ன கஷ்டப்படுவீங்க? அதான் நான் இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் உரிக்கலான்னு தான்.
ஐயய்யே, இங்க பாருடி அம்மா, நான் 20-30 பேரு கூட சமைக்கிற ஆளு. இதெல்லாம் எனக்கு சாதாரண விஷயம். 5-6 பேருக்கு நான் சமைக்க மாட்டேனா? அதெல்லாம் பட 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 நான் வேலை செஞ்சிருவேன். நீ எந்திரி முதல்ல.
இல்ல அத்தை.
அட நான் செஞ்சுக்கிறேன், நீ எந்திரின்னு.
அத்தை, இந்த வெங்காயம் மட்டும்தான் அத்தை. இதையும் உரிச்சு வச்சுட்டேன்னா கூட பரவாயில்ல. பூண்டு இஞ்செல்லாம் அரைச்சு வச்சுட்டேன், தக்காளி அரிஞ்சிட்டேன். இந்த வெங்காயம் தான், இதை மட்டும் உரிச்சிட்டு எந்திரிச்சுக்கிறேன் அத்தை.
ஐயையே, நீ சொன்னாலே கேட்க மாட்டப்போ. சரி, இந்த பூவையாவது தலையில வையினா அதையும் வைக்க மாட்டேங்கிற. நானா வச்சு விட்டாதான் உண்டு. பூ வைக்கவும் எம்பிட்டு அழகா இருக்கு. பூவே வைக்கிறது இல்ல.
இல்ல அத்தை.
ஆனா ஒன்று ஒரு சிரிப்பு வந்துடும். சரி, அவங்களுக்கு என்னென்னலாம் செய்யலாம்?
என்னத்த, நான் என்னத்த சொல்ல முடியும்?
எம்மாடி, உனக்கு தான் அவங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரியும். எனக்கு எப்படி தெரியும்? என்ன பிடிக்கும்னு சொல்லு, எல்லாத்துக்கும் சேர்த்து நானே சமைச்சிடுறேன்.
அத்தை, ஏற்கனவே அம்மா வீட்லேருந்து சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வருவாங்க. அதுவே சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டா இருக்க போறாங்க.
அப்படி இல்லைம்மா, என்னதான் அவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாலும் நம்ம கடமை நம்ம அவங்க செஞ்சு அனுப்பி விடணும், அதுதான் நல்லது.
ம், சரிங்க அத்தை.
கொஞ்சோண்டு பிரியாணி பண்ணிக்குவோம், அப்புறமேட்டுக்கு சிக்கனு கொஞ்சம் பொரிச்சுக்குவோம், மட்டனை கொஞ்சம் குழம்பு வச்சுருவோம், மீனையும் கொஞ்சம் பொரித்து மீனை கொஞ்சம் குழம்பு வச்சுருவோம், முட்டை அவிச்சிக்கலாம், ஒரு தயிர் பச்சடி, அப்புறம் கொஞ்சோண்டு குருமா மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். சரியாம்மா?
ஐயோ அம்புட்டா, ஏதோ ஒன்று செஞ்சா போதும் இல்ல அத்தை, சிரமம் இல்லை உங்களுக்கும்.
எனக்கு என்ன சிரமம்? நீ சீக்கிரம் வெங்காயத்தை உரிச்சு வச்சுட்டு கம்முன்னு எந்திரிச்சு போ. அதை விட்டுட்டு உக்காந்துக்கிட்டே இருக்காம.
ம், சரிங்க அத்தை.
ஏக்கா, எத்தனை மணிக்கு வண்டி வருமாமா?
இந்தா இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல வந்துரும்னு சொன்னான். இப்பதான் ஃபோன் பண்ணி மாறங்கிட்ட கேட்டேன்.
ஓ சரிக்கா. எதுக்குக்கா வண்டிக்கு அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லிக்கிட்டு? நம்ம தான் ஒரு 5-6 பேர் போறோம். நம்மளே ஒவ்வொரு வாளியை தூக்கிக்கிட்டோம்னா பஸ்லேயே போயிட்டு வந்தா செலவு கம்மி இல்ல. எதுக்கு செலவு இழுத்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
நானும் அப்படிதான் பார்த்தேன். அப்புறமேட்டுக்கு அத்தை தான் இருந்துட்டு சொன்னாங்க, சாப்பாடுலாம் எடுத்துட்டு போறோம், அதுவும் பிள்ளைக்கு எடுத்துட்டு போறது. இப்படி அங்கே இங்கேன்னு பஸ் நிறுத்தி எடுத்துட்டு போவோம். 4-5 பேர் காலு கை ஏதாவது பட்டுச்சுன்னா சாப்பாடு கெட்டு போயிடும். அப்புறம் ஆக்கி எடுத்துட்டு போய் ஒன்றுத்துக்கும் உதவாம போயிடும். அதுவும் இல்லாமல் அவங்களும் வசதியான குடும்பம். நம்ம போய் இப்படி வண்டியில எடுத்துட்டு போனோம்னா கொஞ்சம் கௌரவமாவது இருக்கும். பஸ்ஸில் ஏறி போய் கொடுத்துட்டு வந்தால் எதுவும் நினச்சிக்குவாங்களோன்னு அவங்க ரொம்ப சங்கடப்பட்டாங்க. அதனால தான் சரி, காசு போனால் போயிட்டு போகுது, புள்ள நல்லா இருக்கணும், அதுக்காக தான் இப்படி பிடிச்சதை எடுத்துட்டு போகிறோம். நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும்ல.
ஆமாக்கா, அதுவும் உண்மைதான். ஏன்னா கொண்டு போறது ஏதாவது காத்து கருப்பு எதுவும் சாப்பாடு எதுவும் அண்டி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது சரி, சின்ன பொண்ணுக்கு உடம்பெல்லாம் ஏறி இருக்கா என்ன?
ஆமாம்மா, உடம்பு இப்போ முதல்ல இருந்ததுக்கு நம்ம வீட்டில் இருந்ததுக்கு ஏறி தான் போயிடுச்சுன்னு சொன்னா. போட்டோ எடுத்து அனுப்புனா எனக்கே அடையாளம் தெரியல. மாமியார் மாமனார் அவங்க எங்க யார் எங்க போனாலும் சரியாமா, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு இதை சாப்பிடு இதை சாப்பிடு, இது சத்து அது சத்துன்னு சொல்லி கொடுத்து இது பண்ணிட்டே இருக்கவும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க இருக்க உடம்பு ஏறி போச்சுமா அப்படின்றா.
பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நேரத்துல சாப்பிட்டாதாக்கா உண்டு, ஓய்வு எடுத்தா தான் உண்டு. அதுக்கப்புறம்லாம் பாருங்க, நம்மளுக்கு கொஞ்ச நேரம் ஓய்வு இருக்காது. யாரும் நீ சாப்பிட்டியா வச்சியான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஓ, வந்ததுங்களை தான் பார்ப்பாங்க வைப்பாங்க.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாப்பாட்டு வேலை ஆயிட்டு இருக்குக்கா, வாங்கக்கா.
ஓ சரி சரி, நான் என்ன வேலை செய்யணும்? நாங்களே எல்லாமே முடிச்சிட்டோம், நீங்க கம்முனு போய் உட்காருங்க, நாங்க பாத்துக்கிறோம். அது எப்படி என் மருமவளுக்கு நானே ஏதாவது செய்யணும்ல, என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நான் செய்யறேன்.
எல்லாமே செஞ்சாச்சுக்கா. இந்த அதெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. தயிர் சாதம் மட்டும் தான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். அக்கா அப்பளம் பொரிச்சிருவாங்க, பொரிச்சா வேலை முடிஞ்சுது. எல்லாம் கிளம்பிடலாக்கா, கொஞ்ச நேரம் இருங்க.
ஓ சரி சரி.
ஏக்கா உங்க வீட்ல எதுவும் சொல்ல மாட்டாங்கல்ல வந்தா?
நம்மள யாரு என்னத்தை கேட்கறது, கேட்டா கிளி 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 தான்.
பத்திரகளி அக்கா நீங்களும் அப்படி பேசுறீங்க, ஆச்சரியமா இருக்கு.
அப்புறம் என்னம்மா, இந்த மனுஷங்கிட்ட எப்போ பார்த்தாலும் மல்லு கட்டிக்கிட்டே கிடக்கணும். அப்படியே இருந்து இருந்து மட்டும் என்னத்தை சாதிச்சிட்டோம், இல்லை என்னத்தை தான் கொண்டு போகிறோம்? நம்மளும் நிம்மதியாக இருக்கவே முடியாது. அதனால இருக்கிற காலத்துக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டு போகிறது அப்படின்னு ஆகிப்போச்சு எனக்கு.
பனித்துளி விழுவதால் அணையாத தீபம் தொலைவிலே கிடைத்ததே எனக்கான யாவும். அவனோடு பேசும்போது அது போல வார்த்தை ஏது? உன் தூரமும் என் தூரமும் கண்கள் காணாமல். ஏய் நிறுத்து மச்சி. சரி மச்சி, போயிட்டு வா. நான் அப்புறமேட்டுக்கு வரேன் வீட்டுக்கு.
ஆ சரிடா.
இது ஒண்ணும் சரியில்லை, சொல்லிட்டேன்.
ராசா ராசா, ஏ ராசா, டேய் காது கேக்குதா இல்லையாடா? ஷோ, ஏதோ வாங்குனா இந்த பெட்டியில வச்சுட்டா மறந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டான். இதை இவன் வரமாய் தெரியல, நம்ம தான் கொண்டு போய் கொடுக்கணுமோ? சீதா சீதா, என்னாச்சு இவளுக்கு? சீதா சீதான்றேன் காதுலயே விழுகாம இருக்கு. ராசா, ஏ ராசா,
ஆ வா மச்சி, என்ன விஷயம்?
டேய் என்னமோ வாங்குனியே அப்படியே வண்டியில வச்சுட்டு வந்துட்ட, இந்த புடி.
ஐயோ சாரி மச்சி, மறந்துட்டேன்டா.
உனக்கு எது தாண்டா ஞாபகம் இருக்கு? அது சரி, நம்ம சீதாவுக்கு என்னாச்சு? அவ பாட்டுக்கு இருக்கிறா.
கொஞ்ச நாளாவே அவ அப்படிதான்டா இருக்கா.
உடம்பு எதுவும் சரியில்லைன்னா கூப்பிடுறேன், ஆஸ்பத்திரி எதுவும் கூட்டிட்டு போயிட்டு வருவோம்.
மச்சி, இது உடம்பு சரியில்லாத மாதிரி தெரியல, ஏதோ மனசு சரியில்லாத மாதிரி இருக்கு.
ஏ என்னடா சொல்ற?
நான் சொல்றது என்னைக்காவது ஒரு நாள் உனக்கு புரியும்.
என்னைக்காவது ஒரு நாளா?
ஆமா மச்சி.
சரிடா, எதுனாலும் பாத்துக்கோ. சரியா, நான் வரேன்.
ஏய் சீதா, ஏய் சீதா, ஏன்டா ஏன் அப்படி காட்டு கத்து கத்திட்டு இருக்க? நான் காட்டு கத்து கத்திட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து எனக்கு வாயே வலிச்சிருச்சு. அதுவும் இல்லாம கதிர் இந்த டப்பா கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உன்னை கூப்பிடுறேன், எதுவும் கேட்காத மாதிரி இருக்க.
என்னடா சொல்ற? அவங்க வந்தாங்களா?
யாரு?
இப்ப நீ கூட சொன்னியே. அதான் யாருன்னு கேட்டேன். அதான் அவங்க. நீ யாரையுமே மரியாதை இல்லாம தான் பேசுவ. இப்ப மட்டும் என்ன அவங்க கிவங்க? ஆ? என்ன? ஏய், இப்ப என்ன ஆச்சு? எதுக்கு அழுவுற? நான் என்ன கேட்டேன் உன்கிட்ட அப்ப? ஏய் சீதா, என்ன ஆச்சு? ஏன் அழுவுற? சொல்லு சீதா. அண்ணா. ஏய், நீ அழுவுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. என்ன ஏதுன்னு சொல்லு. அண்ணா, எனக்கு கவிதை ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் பிரியங்கா மற்றும் இன்று தன்னுடைய 5வது திருமண நாள் கொண்டாடவிருக்கும் ஜீவா மற்றும் அருள்குமரன். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள் கிட்ட.